அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பிரகன்நாயகி ஜோதிஷம் யூடியூப் சேனல் வழியாக உங்கள் ஜோதிடர் அருணாச்சல குருக்கள். நீங்கள் இந்த பதிவில் கருட panchami சிறப்பை பற்றி பார்ப்போம். 29/7/2025 செவ்வாய்க்கிழமை கருட panchami நாள். இந்த aadi மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய அந்த panchami திதி ரொம்ப விசேஷம். அதுவும் செவ்வாய்க்கிழமையில் வர்றது ரொம்ப சிறப்பு. அவரவர் இல்லத்தில் அருகிலுள்ள ஆலயம் சென்று அரச மரத்து அடியில் இருக்கக்கூடிய நாகருக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும்போது சகல தோஷங்களும் நீங்கும். அதே போல் கருடர் வழிபாடு செய்வதும் சிறப்பு. யார் இந்த வழிபாடு செய்யணும் அப்படின்னா, நீண்ட நாளாக நோய்க்கு மருந்து எடுத்துகிட்டு இருக்கவங்க, குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்குது, அடிக்கடி நோய்களால் அவதிப்படுறவங்க, விபத்துக்களை அடிக்கடி சந்திக்கக்கூடியவங்க, அதே போல் சகோதர ஒற்றுமையெல்லாம் இல்லாமல் சண்டை சச்சரவாக இருக்கிறவங்களாம் இந்த வழிபாடு செய்யும்போது நீண்ட நாளாக இருக்கக்கூடிய நோய்கள் தீரும், சகோதர ஒற்றுமை மேம்படும், பித்ருதோஷம் பித்ரு சாபம் இதெல்லாம் நிவர்த்தி ஆகும். அனைவருமே இந்த வழிபாடை செய்யலாம். குறிப்பாக ராகுக்கு எது திசை நடக்கிறவங்க, panchami திதியில் பிறந்தவங்க, அஷ்டமி திதியில் பிறந்தவங்க இந்த வழிபாடு செய்யும்போது சகல தோஷங்களும் நீங்கும். அவரவர் இல்லத்தில் அருகில் உள்ள ஆலயம் சென்று நாகருக்கு பாலாபிஷேகம் செய்து, பெருமாள் கோயில் எப்படின்னா கருடாழ்வாருக்கு துளசி சாற்றி அர்ச்சனை செய்து புங்க எண்ணெய் தீபம் 5 தீபம் ஏற்றி வர நீண்ட நாள் இருக்கக்கூடிய வியாதிகள் நிவர்த்தி ஆகும், சகல தோஷங்களும் நீங்கும். இந்த நாளை தவற விடாதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.